அர்த்த ஞான முத்திரை. இந்த முத்திரையை படத்தில் காட்டியிருக்கும்படி இரண்டு கைகளிலும் ஆட்காட்டி விரலின் நுனியை பெருவிரலின் நடுக்கோட்டில் வைக்கவும், மற்ற விரல்களை நீட்டி வைக்கும்படியும் வைக்கலாம். 15லிருந்து 30 நிமிடங்கள் வரை தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்து வரும் பொழுது தேர்வு காலங்களில் படித்த பகுதிகள் மறக்காமல் இருக்க நம்மளுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. படிக்கும்போது உற்சாகமாக இருக்க மற்றும் கவனம் சிதறாமல் ஞாபக சக்தி அதிகரிக்கவும் உதவுகிறது. உங்களுடைய கழுத்து வலி மற்றும் வாயு தொந்தரவுகள் தீர மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய இந்த அர்த்த ஞான முத்திரையை தொடர்ந்து பயிற்சி செய்து உங்களுடைய அனுபவங்களை பதிவிடவும். மேலும் இந்த பயிற்சியை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு பகிரவும்.